வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு பழைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட கதை. ஒரு அரசன் ஒரு ஆடு மேய்க்கும் பெண் மீது, ஒரு இளம் பெண் மீது காதல் கொண்டு அவனால் அவளை அடைய முடியாமல் போய்விட்டது. இதோ அந்த கவிதை உங்களுக்காக. அரசனின் இதயத்தை கொள்ளை கொண்டவள். அரசனின் இதயத்தை கொள்ளை கொண்டவள். பெண்களின் பேரழகியே, ஆபரணங்கள் சூழ்ந்த உன் கன்னங்கள் அழகோ அழகு. முத்துமணி மாலை தவழும் உன் கழுத்து கொள்ளை அழகு. என் அன்பே நீ எத்தனை அழகானவள், நீ எத்தனை அழகானவள்! உன் கண்கள் புறா கண்கள், சமவெளியில் மலர்ந்த காட்டு மலர் நீ. உன் அழகிய முகம் பார்க்க ஆசைப்படுகிறேன். உன் இனிய குரல் கேட்க துடிக்கிறேன். என் அன்பே நீ எத்தனை அழகானவள், நீ எத்தனை அழகானவள்! முகத்திரைக்கு பின்னால் இருக்கும் உன் கண்கள் புறாக்கண்கள், சிவப்பு நூலுன் உதடுகள். கேட்க கேட்க திகட்டாதவை உன் வார்த்தைகள். முகத்திரைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் உன் கன்னங்கள் வெடித்த மாதுளம்பழங்கள். உன் இரண்டு மார்புகளும் இரண்டு மான்குட்டிகள். உன் இதழ்களில் சுத்தமான தேன் சொட்டுகிறது. உன் உடைகளில் பூக்களின் வாசனை வீசுகிறது. வேலியடைக்கப்பட்ட தோட்டம் நீ, மூடி வைக்கப்பட்ட கிணறு நீ, யாரும் நெருங்க முடியாத நெருப்பு நீ. பெண்களின் பேரழகியே, ஆபரணங்கள் சூழ்ந்த உன் கன்னங்கள் அழகோ அழகு. முத்துமணி மாலை தவழும் உன் கழுத்து கொள்ளை அழகு. உன் அன்பே, என் அன்பே, நீ எத்தனை அழகானவள், நீ எத்தனை அழகானவள்! உன் கண்கள் புறா கண்கள், சமவெளியில் மலர்ந்த காட்டு மலர் நீ. உன் அழகிய முகம் பார்க்க ஆசைப்படுகிறேன். உன் இனிய குரல் கேட்க துடிக்கிறேன். என் அன்பே நீ எத்தனை அழகானவள், நீ எத்தனை அழகானவள்! முகத்திரைக்கு பின்னால் இருக்கும் உன் கண்கள் புறா கண்கள், சிகப்பு நூல் உன் உதடுகள். கேட்க கேட்க திகட்டாத உன் வார்த்தைகள். முகத்திரைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் உன் கன்னங்கள் வெடித்த மாதுளம் பழங்கள். உன் இரண்டு மார்பகங்களும் இரண்டு மான்குட்டிகள். உன் இதழ்களில் சுத்தமான தேன் சொட்டுகிறது. உன் உடைகளில் பூக்களின் வாசனை வீசுகிறது. வேலியடைக்கப்பட்ட தோட்டம் நீ, மூடி வைக்கப்பட்ட கிணறு நீ, யாரும் நெருங்க முடியாத நெருப்பு நீ, யாரும் நெருங்க முடியாத நெருப்பினி. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் எனது நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிந்தால் மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.